தமிழை சங்கம் போட்டு வளர்த்த மதுரை மாநகரில் பிறந்த nirmala sitharaman அவர்கள் நேற்று ராஜ்யசபாவில் வந்து தமிழ் படித்தா பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம மைய தலைவர் கமலஹாசன் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க டாபிக் உள்ள போகலாம்.
தங்கச்சி, ஓட்டையும் நாட்டையும் இந்த கமலஹாசன் விற்கவே மாட்டான். தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா? ஓரளவு உண்மைதான். தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான். அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான்.
இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செஞ்சுட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு. இந்தியா பல கோடி லட்சத்தில் வந்து கடனில் இருக்குது, இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்தியா எப்படி மீள போகுது, எப்படி நம்ம நாடு வல்லரசாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீம்ஸ் நிறைய நிறைய வீடியோலாம் நம்ம நிறைய பார்த்தோம். இப்படிப்பட்ட இருக்கிற சூழ்நிலையில் அவங்க நேற்று திடீர்னு ராஜ்யசபையில் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் கேட்ட கேள்விக்கும் மீம்ஸுக்கும் அவங்க சம்மந்தமே இல்லாத ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அது ஏற்றுக்கக்கூடிய விஷயமா என்னன்னு தெரில. தமிழ் படிச்சிங்கன்னா பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புலவர் பேசியிருக்காரு. அதுவும் தமிழ் படித்த புலவர் தான் பேசியிருக்கிறாரு. ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லை, தமிழ் படித்தா ஒரு ஒரு பிச்சை கூட எடுக்க முடியாது, நீங்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, தமிழுக்காக செலவு பண்ணதுக்கு வேற எதுக்காக செலவு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த நாடு இன்றைக்கி முன்னேறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பட்ஜெட் தாக்கல் செஞ்சதுக்கு நம்ம ஆட்கள்லாம் மீம்ஸ் போட்டாங்க. எதுக்கு எதை கொண்டு வந்து க இது பண்ணுறாங்க பாருங்க. அதாவது இது எப்படி இருக்குன்னா, இப்போ உங்கள் தாய் தகப்பனுக்கு வந்து நீங்கள் வந்து வயசான காலத்தில் நீங்கள் சாப்பாடு போட்டு அவங்கள பார்த்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். என் தாய் தகப்பனுக்கு நான் என்னென்ன செஞ்சுருக்கேன், சாப்பாடு செஞ்சுருக்கேன், அது செஞ்சுருக்கேன், இது செஞ்சுருக்கேன், என் தங்கச்சிக்கு சீர்வரிசை செஞ்சுருக்கேன், அது செஞ்சுருக்கேன், இது செஞ்சுருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லி காமிக்கிற மாதிரி இருக்குது. இத்தனைக்கும் அவங்க மதுரையில் பிறந்தவங்க தான். ஆக்சுவலாக வந்து மதுரை மாநகரில் அவங்க அப்பா வந்து விமானப்படையில் வந்து வேலை பார்த்தவங்க. அவங்க பல்வேறு நாடுகளுக்கும் பல்வேறு மாநிலங்களுக்கும் சென்றதுனால பல்வேறு மாநிலங்களோட மொழிகளை வந்து nirmala sitharaman படித்து கற்றுக்கிட்டாங்க. அதனால பல்வேறு மொழிகளில் நிறைய ஆதிக்கம் செலுத்தி இப்போ டெல்லியில் போயிட்டு ஸ்டாண்டர்டாக அங்கேயே இருந்ததுனால அங்கே த ஹிந்தி வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு கற்றுக்கிட்டது தான், ஆங்கிலம் நிறைய கற்றுக்கிட்டதுனால மா அந்த தாய்மொழியான தமிழ் மேலே அவங்களுக்கு பற்று இல்லாமல் போச்சா என்னன்னு தெரில. எல்லாருக்கும் அஞ்சு விரல் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, அந்த மாதிரில அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு எதை வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்கிறது தான் இது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கு வந்து நம்ம டார்ச் லைட் தலைவர் கமலஹாசன் அவர்கள், அதாவது எய்த வீடுக்காரன் எய்த வீடுன்னு அடிச்சுக்கலாம், தான் குடும்பத்தில் பிரச்சனைனா வந்து நிற்கணும்ல, அந்த வகையில் கமல்ஹாசனை பாராட்டுற விஷயமா இருக்குது. அதாவது நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, மொழிக்கு ஒரு பிரச்சனைங்கும்போது எதிர்த்து குரல் கொடுக்கறதுல நம்ம தமிழனை மீறி யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிறத நிரூபித்து காமிச்சிருக்காரு. அது டெல்லியில்.
ஆமாம் தங்கச்சி, அவங்க பேசுனதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து தமிழ் படித்தா வந்து ஒரு இதுக்குமே பிரயோஜனம் இல்லை, பிச்சை கூட எடுக்க முடியாது, தமிழுக்காக செஞ்ச செலவுக்கு வேற எதுக்காச்சும் செஞ்சு செஞ்சிருந்தா இந்த நாடு எங்கேயோ முன்னேறி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து கமல்ஹாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாம் சொல்லுங்கள் தங்கச்சி nirmala sitharaman, நீங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் அந்த காலத்தில் வந்து நீங்கள் சொன்னீங்களே ஒரு புலவரே சொல்லியிருக்காருன்னு, அவர் யாருன்னா தெலுங்கு தாய்மொழியை கொண்டவர் தியாகராஜன், இசையமைப்பாளர் தியாகராஜன். அவர் வந்து அவர்கிட்ட எடுத்த பிச்சை காசு இந்த காலத்தில் நவீன காலத்தில் வந்து உங்களுக்கு உதவாது. அதனால் வந்து நீங்கள் வந்து தமிழில் பிச்சை எடுத்தால் வந்து ஒரு இதுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னீங்க. நீங்கள் தான் ஆங்கிலம் கற்றுருக்கிறீங்களே, ஹிந்தி கற்றுருக்கிறீங்களே, ஹிந்தியில் ஹிந்தி மொழியிலையும் தமிழ் மொழியிலையும் நீங்கள் வந்து பிச்சை எடுக்கலாமே, ஏன் தமிழில் எடுக்க போகிறீங்க? ஏன் உங்களுக்கு தான் நிறைய மொழி தெரியுமே, ஏன் நீங்கள் அந்த மொழியில் நீங்கள் பிச்சை எடுக்கலாமே, ஏன் தமிழில் பிச்சை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதே மாதிரி தமிழுக்கு ஒரு பிரச்சனைனா நான் சும்மா இருக்க மாட்டேன், நீங்கள் எதை வேணாலும் பற்றி பேசுங்க, தமிழ் மொழியை பேசுகிறது வந்து ஒரு இழிவான செயல். அதாவது வந்து ஒரு ஒரு முக்கிய பொறுப்பில், அதுவும் டெல்லியில் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் நீங்கள், நீங்கள் வந்து பேசுகிறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம், இது மாதிரி நீங்கள் பேசக்கூடாது. தமிழ் என்றைக்குமே வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு சமூக நல ஆர்வலர் வந்து ஒரு ஒரு நாட்டை எப்படி முன்னேற்றி கொண்டு போகலாம் அப்படின்னு பேசலாமே தவிர ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரையும் குறிப்பிட்ட மொழிகளை சார்ந்தவரையும் இழிவாக பேசுறது வந்து தப்பு. அதெல்லாம் வந்து என்றைக்கோ முடிஞ்சு போச்சு. அந்த அந்த தியாகராஜன் அவங்கெல்லாம் பேசி என்றைக்கோ அது காற்றோடு கலந்து பரவி போயிடுச்சு. இன்னைக்கு நவீன காலத்தில் இருக்காங்க. அன்னைக்கு வந்து அந்த பிச்சை எடுத்த பாத்திரத்தில் வந்து காசு எடுத்து உங்களால் யூஸ் பண்ண முடியாதனால நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அது நாளடைவில் வந்து உண்டியலாக மாற்றினீங்க. அந்த உண்டியலை உடச்சி நிதி திரட்டினீங்க கட்சியை வளர்க்குறதுக்கு. நீங்கள் வந்து பேசுகிறீங்க வந்து தமிழில் பிச்சை எடுத்தால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க. நீங்கள் வந்து ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் பிச்சை எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் ரொம்ப ஆக்ரோஷமாக கவிதை நடையில கர்ஜித்து இருந்தார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பாரதியார் இருக்கார்ல, மகாகவி பாரதியார், யாவறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதன் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மகாகவி பாரதியார் வந்து சொல்லியிருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா nirmala sitharaman வந்து ஏன் பாரதியாரை ஒப்பிடுறேன்னா அவங்களுக்கு ஈக்குவலானவங்க கிடையாது. ஆக்சுவலாக அந்த காலத்தில் வந்து இவரோட கவிதை நடையில் இவரோட சுதந்திரத்துக்கு வந்து போராட்டத்தை முன்னிறுத்தினவர். ஆக்சுவலாக இவர் வந்து எட்டயபுரத்தில் பிறந்திருந்தாலும் இவர் வாசம் செஞ்சது ஃபுல்லாகவே டெல்லியில தான். சிந்து நதியின் மிசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு கூட எழுதியிருப்பார். அது நிறைய பாட புஸ்தகங்கள்லாம் இருக்கும். அந்த பாட்டை எழுதுனதுலேயே டெல்லியில் அந்த யமுனை நதிக்கரையில் உட்காந்து தான் எழுதினார். ஃபுல் அண்ட் ஃபுல்லு டெல்லியில் தான் அவர் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் டெல்லியில் தான் வாசம் செஞ்சார். அதுமாரி இவர் கிட்டத்தட்ட பத்து மொழிக்கு மேலே செஞ்சிருக்காரு. அது அவர் சொல்லியிருக்காரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதன் காணும்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்கிறார். இவர் இதுதான் வந்து தமிழ் மொழிக்கு அவர் செய்யக்கூடிய ஒரு விஷயம், அவர் பல மொழிகளில் பல இதை தெளிவாக ஹிந்தி எல்லாம் இங்கிலீஷ் எல்லாம் வந்து உணர்வுபூர்வமாக கற்றுருந்தாலும் தமிழ் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதே கேட்டகரியில தான் nirmala sitharaman வராங்க. சில அரசியல் சூழ்நிலைகளுக்காகவும் அரசியல் காரணங்களுக்காகவும் இந்த மாதிரி பேசுறது ஒரு தவறான செயலாக இருக்குது. இது வந்து nirmala sitharaman இந்த மாதிரி அவங்க பேசுனது வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு இதாக இல்லை. ஏன் தமிழ் மொழியில போய் பிச்சை எடுக்கிறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மொழி ஹிந்தி இங்கிலீஷ் அதில் போய் பிச்சை எடுக்கலாமே அப்படின்னு தான் கமலஹாசன் நேற்று சொல்லியிருக்கிறார். இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரையும் குறிப்பிட்ட மொழிகளை சார்ந்தவர்களையும் வந்து இழிவாக பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு மூலியமாக நம்ம சொல்கிறோம்.
பிரிய சகோதரி பவதி பிக்ஷாந்தேகி, சரி கேட்கும் உங்களுக்கு. பிரிய சகோதரி பவதி பிக்ஷாந்தேகி என்று தெலுங்கில் இசைபாடி வந்த அந்த மாமனிதர் இசைமேதை தியாகராஜன். அவர் பிக்ஷா பாத்திரத்திலிருந்து எடுத்த சில்லறைகள் நவீன காலத்திற்கு உதவாது என்று தெரிந்தவர்கள் நீங்கள். நீங்கள் வெள்ளைக்கார கல்வி கற்றது கண்டிப்பாய் கற்பூர புத்திதான். அது காற்றோடு போய் பல ஆண்டுகளாகிவிட்டன. அதன் பிறகு உங்கள் பிச்சை பாத்திரம் உருமாற்றப்பட்டது. பிச்சை குவளை பெரும் உண்டியலானது. அந்த உண்டியலை உடைத்து நிதி திரட்ட உதவுவோர் இன்று தமிழை தமிழரை பார்த்து என்ன சொல்லுகிறீர்கள்? தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா? ஓரளவு உண்மைதான். ஒரு தெற்கத்தி அறிவுரை தங்காய், தமக்கென உங்கள் நீதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே. தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான், அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான். தங்கச்சி, ஓட்டையும் நாட்டையும் இந்த கமலஹாசன் விற்கவே மாட்டான். உங்கள் சாபங்களில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
Please conclude.
உங்களுக்கு இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உணர என் திட்டத்தை சாபமாய் போடுகிறேன். கருணையுடன் நீங்களே ஏற்பீர். உங்கள் இஷ்ட தெய்வங்களை வேண்டிக் கொள்ளுங்கள். பகுத்தறிந்த தமிழ்ச்சித்தன் கூற்று இது. உம் வினை உம்மை சுடுக, என்றும் எங்கள் நாடு நீடூழி வாழும். உம் வினை உம்மை சுடுக, ஓட்டப்பம் உம் வீட்டை சுடுக. வந்தீர் வென்றீர் செல்வீர். இது உலக நியதி, அரசியல் நியதியும் கூட. வீழ்க வளமுடன், தமிழ் என்றும் வாழும் நலமுடன். வணக்கம் அவை வந்தடைந்த தலைவர் கூட்டத்திற்கு. சென்றும் வருவேன் நாளை எமதே. உங்கள் கமல்ஹாசன். ஜெயஹிந்த்.
எதுக்கு எதை காரணம் பண்ணுறாங்க பாருங்க. பட்ஜெட் தாக்கல் செஞ்சது வந்து இந்தியா வந்து இவ்வளோ விஷயங்களுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், பல விஷயங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தாங்க. இது மாதிரி பேருந்து இலவசம், இது மாதிரி இலவசம் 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 யார் இலவசம் கேட்டால் அவங்கள்ட்ட இலவசம் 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 கொடுத்து நாட்டை ஒரு க ஒரு கட்டத்தில் வந்து அடமானம் வச்சுட்டு போயிடுவீங்க. நாளைக்கு எல்லாத்தையும் நாடு கடத்திடுவானுங்க. எல்லாமே இவ்வளோ கடன் வாங்கி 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 இருந்தா எதுக்கு எந்த கேள்விக்கு இவங்க எந்த கேள்வியை பதில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? தமிழ் மொழிக்கு செஞ்ச செலவு மிகப்பெரிய செலவு, அந்த செலவெல்லாம் செய்யாமல் இருந்தால் கடன்லாம் ஆயிருக்காதுங்கிற மாதிரி இன்டைரக்டாக சொல்கிறாங்க. இது ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா தெரியல. மக்களாகிய நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நம்ம மொழிக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் மறுபடியும் மறு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ராஜ்குமார். இது Palaya Route Puthu Trend.